வாராகி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா விஷயமும் நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாய். ஆனால் என்னமோ தெரியவில்லை, உனக்கு எல்லாம் தவறாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்று கவலைப்படுகிறாய். என்னுடைய தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ இதுவரை அதிகமான கஷ்டத்தையும் மனவேதனையும் மட்டும்தான் அனுபவித்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் நானோ உனக்கான நேரத்தை உருவாக்கி வைத்து விட்டேன். எப்பொழுதும் இதேதான் சொல்கிறீர்கள் அம்மா, என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதையுமே நீங்கள் செய்யவில்லை என்று வருத்தப்படுகிறாய். தங்கமே, நான் சொன்ன அந்த நேரமோ வந்துவிட்டது. உன்னுடைய ஆசையோ நடக்கப் போகிறது. நான் உருவாக்கி நீ எப்படி வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேனோ அதே போலவே நீயும் உன் வாழ்க்கையில் மிக பெரிய நல்ல காரியங்களை செய்து உன் வாழ்க்கையில் மளமளவென்று வளர உள்ளாய். என்னுடைய தங்கமே, வாழ்வில் உனக்கு வழி தந்தவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள்தான் உன்னை செதுக்கிய ஒளி. அவர்கள் இல்லை என்றால் நீ வெறும் கல்தான். எப்பொழுதுமே அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டே இரு. அவர்கள் இல்லை என்றால் நீ இப்பொழுது இவ்வளவு விஷயம் தெரிந்திருப்பாயா, செய்திருப்பாயா? எல்லாம் அவர்கள் உன்னை அசிங்கப்படுத்தியதனால்தான் என்னாலும் எல்லாம் முடியும் என்று செய்தாய். அதுவரை அமர்ந்துதானே இருந்தாய். இன்று மட்டுமல்ல, இனி எல்லா நாளுமே உனக்காக நான் இருப்பேன். உன்னை வாழ வைத்து மற்றவர்கள் முன்னால் உன்னை பேரும் புகழுடனும் நல்ல முறையில் உன்னை அமர வைத்து உன்னை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். இனி எதற்காகவும் நீ கவலைப்படக்கூடாது. இது நடக்கவில்லையே, நாம் யோசித்தது நடக்கவில்லையே, இப்படியெல்லாம் சிந்திக்க வேண்டாம். இனி வரும் ஒவ்வொரு நாளும் உனக்கான ஒரு யோக நாளாக மட்டுமே இருக்கும். இனி எதையும் நினைத்து கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.